ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
Tamilnadu முதலமைச்சர் நேற்று ஜெர்மனிக்கு கிளம்பி போயிருக்கிறார் சார். புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அப்படின்னு செய்தியாளர் சந்திப்புல சொல்லிட்டு போயிருக்கிறாரு. கடந்த காலத்துல கல்ஃபு, சிங்கப்பூர், ஜப்பான், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு போன அதுல என்ன முதலீடுகள் வந்தன, எவ்வளவு வந்தது அப்படிங்கிறத பொறுத்து எவ்வளவு திட்டமாக செயல்பட தொடங்கி இருக்குதுங்கிறதையும் சொல்லிட்டு அதே போல இங்கேயும் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்திட்டு போயிருக்கிறாரு. எதிர்கட்சிகள் வழக்கம் போல விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றன. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க, முதலீடு ஈர்க்கிறதுக்குன்னு போகும் பொழுது மொத்தம் வந்து ஒரு 1,00,000 கோடி வரைக்கும் ஒரு எம்ஓயு போடுறோம். எம்ஓயுங்கிறது வந்து கன்ஃபர்ம்டு ஆர்டர் கிடையாது. எம்ஓயுங்கிறது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அதுக்கப்புறம் இங்க வந்து அவங்க ஏத்துக்கலாம், ஏத்துக்காம போகலாம். ஆனா இவர் போய் முதலீடுகளை வரவேற்றதுல இவரே இப்ப ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாரு. பெரும்பான்மையா இங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது இதை தவிர AIADMK ஆட்சியில வந்து இது மாதிரி ஒரு ரிப்போர்ட்டே அவங்க கொடுத்ததில்லை. அவங்க முதலீடு வந்து ரொம்ப பெருசா பேசினாங்களே, எவ்வளவு வந்தது, எத்தனை பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் இருக்குங்கிறத பத்தி அதிகமா பேசுனது இல்லை.
கொடுத்தது
இன்னொன்னு, இவர் முதலீடு கொண்டு வந்ததுல தென் தமிழகத்துல வந்து உண்மையிலேயே வந்து யூனிட் உடனடியாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தி இதுக்கு முன்னாடியே அவர் வந்து சொல்லியிருக்காரு. அங்க வேலை வாய்ப்புகள் வந்து பெருகி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதனால இது வரவேற்க தகுந்ததுதான். முதல்ல கல்ஃபுக்கு போயிட்டு வந்தபோது இவர் எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் இல்லைன்னு சொல்லி அவர் ரொம்ப கோவப்பட்டார். அந்நேரம் தன்னை அரேஞ்ச் பண்ணவங்ககிட்டே சொன்னாரு, இது மாதிரி நான் போக வேண்டிய தேவையில்லையே, இவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு நீங்க சொன்ன அளவுக்கு எதுவுமே வரலன்னா என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்டார். அதனால அதுக்கு அடுத்து வந்த பயணங்கள்ல எல்லாம் அதிகாரிகளும் சரி மற்றவங்களும் சரி ரொம்ப எச்சரிக்கையா இருந்தாங்க. இது ஏதோ நாம்கா வாசான் ஆங்கிலத்துல இதுல ஹிந்தியில சொல்லுவாங்க, சும்மா ஒரு பேருக்கு போகணும்னு இவர் போகல, போறது பலன் உள்ளதா இருக்குன்னு சொல்லி நினைக்கிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிட்டதுனால அதற்கப்புறம் நடந்தது மிகச் சிறப்பாக நடந்தன. அதனுடைய ரிசல்ட்டையும் நம்ம பார்த்துட்டோம். அதனால இப்ப ஜெர்மனி போகும்போதும் நிச்சயமா நல்ல விதமாக திரும்புவார்ங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இதுல 10,62,752 கோடிக்கான முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம் இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு அப்படின்னு சொல்றாரு சார்.
ஆமா ஆமா, இது வரைக்கும்.
அதுக்கப்புறம் பொலிட்டிக்கலாக சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்யறாருன்னு செய்தியாளர்கள் கேட்கும்போது அவர் போயிட்டு வரும்போது என்ன ரிசல்ட் இருந்ததோ அப்படிதான் எப்போதுமே இருக்கும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு சொல்றாருன்னு பொலிட்டிக்கலா அதை கவுண்டர் பண்றாரு.
ஆமா,
அதை தாண்டி பொலிட்டிக்கலா இன்னொரு முக்கியமான செய்தி அப்படின்னா, திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வர்றாங்களோ இல்லையோ, புதிய வாக்காளர்கள் திமுக பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத சொல்றாரு. அதுதான் முக்கியமான செய்தியாக இருக்கு. கடந்த காலத்துல திமுகவினுடைய நிலைகளுக்கும் இப்போது இருக்கக்கூடிய நிலைக்கும் முக்கியமான வேறுபாடாக அதுதான் தெரியுது. புதிய வாக்காளர்கள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதுதான். எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது நிஜம்தான், அது நிஜம்தான். ஏன்னா பொதுவா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, விஜய் கட்சிக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே போடுவாங்கன்னு. எனக்கு அப்படி தோணலை. ஏன்னா யங்ஸ்டர்ஸ்ல வந்து நான் இதுல வந்து தூத்துக்குடியிலையா ஒரு நிகழ்வு நடந்தது. மாலை முரசு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுல அவருடைய ரசிகர்கள் தான் அதிகமா இருந்தாங்க. அவர் பேரை சொன்னாலே விசில் அடிக்கிறது, கை தட்டுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப பரபரப்பா இருந்தது. அப்ப நான் வந்து அதுல பேசும்போது நான் சொன்னேன், நீங்க வந்து அவருடைய ரசிகர்கள், அவர் மேல நீங்க எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க இன்னொன்னு மனசுல வச்சுக்கணும். இவருக்கு ஓட்டு போடுறதுனால, இவர் பதவிக்கு வர்றதுனால நமக்கு என்ன கிடைக்குங்கிறத நீங்க கேட்கணும். ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரியத்துக்காக ஓட்டு போடுறதுக்கும் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. அதனால நீங்க வந்து அவருடைய ரசிகர்களாக நீங்க அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும். சரி, உங்களுக்கு நாங்க ஓட்டு போட்டா எங்களுக்கு என்ன வாழ்வு பிரச்சனைகள் தீரும், எங்களுக்கு எப்படி வாழ்வு வந்து இன்னும் அதிகமாக சிறப்பாக இருக்குன்னு கேட்கணும். இதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, I was highly critical. ஆனா அங்க இருந்த ஒருத்தர் கூட என்னை எதிர்த்து குரல் எழுப்பல. அதனால விஜயுடைய ரசிகர்கள் வந்து சில பேர் நினைக்கிற மாதிரி வெறித்தனமான ரசிகர்கள் கிடையாது. அவர் மேல ரசிப்பு இருக்கு, அன்பு இருக்கு. ஆனா இப்ப நம்ம கேட்கும்போது அந்த கேள்வியை அவங்க யோசிக்கிறாங்க. இப்ப நம்ம கேட்காமலே வந்து அங்க படிச்சு முடிச்சுட்டு வர்ற பசங்க, சின்ன இளைஞர்கள் வந்து இதை பத்தி யோசிக்கத்தான் போறாங்க. அதனாலதான் நான் நினைக்கிறேன் முதல்வர் சொல்றது கரெக்டு தான் நினைக்கிறேன். புதிய வாக்காளர்கள் திமுக பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள், ஏன்னா the eating, the taste of the pudding is in the ஈட்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப இது வரைக்கும் 4.5 வருஷம் நடந்ததுல இவர் எது எதுல சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க, இவங்க வெளியில இருந்து முதலீடு வருதுன்னு சொல்றாங்களே, அது மூலம் ஏதாவது எவ்வளவு வந்திருக்கு, அது மூலம் எத்தனை வேலை வாய்ப்பு இருக்கு, அப்ப நம்ம ரீஜன்ல அதனால எத்தனை பேருக்கு வந்து புதுசா வேலை கிடைச்சிருக்கு, இதெல்லாம் பத்தி அவங்க யோசிப்பாங்க. இதை இன்னும் விவரமான புள்ளி விவரமா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யணும். அரசே வந்து இந்த புள்ளி விவரங்களை சேகரிக்கணும், சேகரிச்சு வெளியிடணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
விஜய் தொடர்பாக கேள்வி கேட்ட போதும் அவர் வந்து இதை பற்றி நான் பேச விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்திருக்கிறாருங்கிறதும் ஒரு செய்தியாக குறிப்பிட்டிருக்கிறாங்க அதுல.
ஆமா ஆமா, அதுதான் that's the best way of reacting. ஏன்னா இவர் என்ன அங்கிள் அப்படின்னா உடனே இவர் வந்து என்னப்பா என் மருமகனே அப்படி கூப்பிடணுமா? இவர் தகுதிக்கு அமைதியா தான் இருக்க முடியும். அதுதான் அவர் செய்யறாரு.
இதுக்கு அடுத்த செய்தியாக பீகார்ல இந்த 17ஆம் தேதி தொடங்கிய வாக்குரிமை பயணம் வந்து நடந்துகிட்டே இருக்கு சார். ஒரு சாலிடாரிட்டிய, ஒருமைப்பாட்டை உணர்த்தும் விதமாக தலைவர்கள் அங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. ராகுல் காந்தியோடவும் தேஜஸ்வி யாதவோடவும் தினம் தினம் போயிட்டு இருக்கிறாங்க. நேற்று அகிலேஷ் யாதவ் வந்திருக்கிறார். ஏஐடிசியில இருந்து முதலமைச்சர், மேற்கு வங்க முதலமைச்சர் முதல்ல வருவதாக திட்டம் இருந்ததா என்னன்னு தெரியல. ஆனா அவங்க வரல, எம்பிஸ் அனுப்புறதாக இப்போது செய்திகள் சொல்லுது. ராகுல் காந்தி ரொம்ப நம்பிக்கையோட வாக்குரிமை பயணம் தேசிய இயக்கமாக மாறும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி அந்த டெவலப்மெண்ட்ஸ பாக்குறீங்க?
இல்லை, என்னோட அபிப்பிராயத்துல ஏற்கனவே தேசிய இயக்கமா மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
தேசத்துல பல பகுதியில இருந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மம்தா பானர்ஜி வந்து இப்ப வந்து அவங்களே போய் நிக்கணும். ஏன்னா அவங்களுக்கே இந்த ஆபத்து இருக்குன்னு அவங்க பேசியிருக்காங்க மேடைகள்ல.
ஆமா.
அதனால அவங்களே போய் நிக்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த நேரத்துல வந்து அதாவது தேசத்தை காப்பாற்ற வேண்டும், நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், வாக்குரிமை உள்ளவர்களுக்கு சரியாக நிச்சயமாக வாக்களிக்கும் உரிமை தரப்பட வேண்டும், வாக்குரிமை பெற இயலாதவர்கள் எலெக்ஷன் ரோல்ல இருக்கக்கூடாது. இது வந்து நாடு முழுமைக்குமான ஒரு திட்டம். அப்ப இந்த திட்டத்துல வந்து நாடு முழுமைக்கான எல்லா எதிர்கட்சிக்காரங்களும் வந்து ஒன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாட்டுக்கு காட்ட வேண்டிய தருணம் இது. அதனால மம்தா பானர்ஜி வந்தா சிறப்பா இருக்கும். பார்க்கலாம். முதல்ல எம்பி அனுப்புறேன்னு இருக்காங்க, பார்க்கலாம்.
அகிலேஷ் யாதவ் வந்து பேசும்போது இவங்களை வெளியில அனுப்புறது, பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியம், அதுக்கான நேரம் வந்துடுச்சு. எப்படி மக்களவை தேர்தலில் யூபியில ஒரு தோல்வியை சந்தித்தார்களோ அதே மாதிரி இப்ப பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் அவங்களுக்கு தோல்வியை கொடுத்து தேஜஸ்வியை முதல்வராக்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதையும் எப்படி பாக்குறீங்க சார்?
நல்லா தான் பாக்குறேன் நான், சரியா தான் சொல்லியிருக்காரு. இந்த ஏழைப்படும் பாடுன்னு ஒரு பாட்டு அந்த காலத்துல ஒரு படம் வந்தது. நாகேஸ்வர ராவ் வந்து அதுல கதாநாயகன் நடிப்பாரு. கூட்டுறவு இயக்கத்தை பத்தி, விவசாயத்துல கூட்டுறவு இயக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு. அந்த பாட்டு நம்ம நாட்டுக்கு பொருத்தம் நாமே நடத்தும் கூட்டு பண்ணை விவசாயம்னு ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். அதுல எனக்கு பிடிச்ச வரி என்னன்னா, அதுல இடையில வந்து டி.எம். சௌந்தரராஜன் பாடினது, இந்த பட்டாக்கள் மிட்டா மிராசுகள் ஜம்பம் கட்டாயமாய் பலிக்காதுன்னு சொல்லி வரும். அதனால இனிமே வந்து இந்த பட்டாக்கள் மிட்டா மிராசுகள் இருக்காங்களே, எப்ப வேணாலும் நாங்க ஆட்சியில் இருப்போம், எங்களை யாரும் என்னமும் செய்ய முடியாது அப்படிங்கிற மமதையோடு இருக்காங்கல்ல, இவங்களெல்லாம் இறக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதை தவறு சொல்லியிருக்காரு.
இந்த பீகார்ல அந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் தொடங்கும் போது அதை எதிர்த்து அதுல இவ்வளவு தூரம் பிரச்சனைகள் இருக்கு, 65 லட்சம் பேர் வாக்குகளை இழந்து நிற்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது ராகுல் காந்தி அதை பற்றி பேசும்போது பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு ரெஸ்பான்ஸ் வரலையோ அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. அதாவது அவநம்பிக்கையோடு பார்க்கிறார்களோ, ஆமா இப்படிதான் இருக்கு, அதுதான் உண்மைதானே, அதுக்கு என்ன செய்ய முடியுது நம்மாலன்னு ஒரு மனநிலை இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனா இப்போ அங்க வந்து ரொம்ப பாசிட்டிவாக கிளம்புறாங்க. அது வந்து மற்ற மாநிலங்கள்லயும் அதே உணர்வு எதிரொலிக்குது அப்படின்னு பார்க்கலாமா சார்? இப்போ குஜராத்லயும் ஒரு தொகுதியை குறிப்பிட்டு சொல்லி ஒரு காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு.
பார்க்கலாம்ங்க. ஏன்னா இவங்ககிட்ட வந்து தேர்தல் கமிஷன்ட்டு வந்து அண்டர் RTI தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி கேள்விகள் கேட்கப்பட்டன. இந்த ஸ்பெஷல் ரிவிஷன் பண்றீங்களே, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்றீங்களே சார்னு சொல்றோம் பீகார்ல, இது எந்த காரணத்துக்காக பண்ணப்பட்டது அப்படிங்கிறது நீங்க விவாதிச்சிருப்பீங்க உங்களுக்குள்ள.
ஆமா
அந்த விவாதத்துடைய விவரத்தை கொடுங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ரெக்கார்ட்லாம் இல்லை அப்படின்னு இருக்காங்க.
ஆமா, அப்படி ஒரு ஸ்கோப்பே இல்ல.
இதுல ஆமா, அப்போ யாரு முடிவெடுத்தாங்க, எதுக்காக முடிவெடுத்தாங்க? ஏன்னா யோகேந்தர் யாதவ் வந்து திரும்ப திரும்ப என்ன சொல்லிட்டு இருக்காரு, ஒரு தேர்தல் நடக்கின்ற ஆண்டில் SIR நடத்தக்கூடாதுன்னு உங்களுக்குள்ள ஒரு விதிமுறை இருக்கே, அதை நீங்க ஏன் மீறினீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ அதுக்கும் தானே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது தானே நமக்கு சந்தேகம் வருது, ஏதோ கூட்டுக்களவாணித்தனம் எங்கேயோ இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் வரத்தானே செய்யுது.
ஆமா.
அப்ப இது எல்லாத்தையுமே ராகுல் காந்தி சொல்லத்தானே போறாரு. ஜனங்கள்ட்ட வந்து சும்மா 65 லட்சம் பேர் காணாம போச்சுன்னு சொல்றது மட்டும் இல்லை, இந்த பாரு இது மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள வந்து 47 பேருக்கு எங்க இருந்து வந்தது, சிதிலமடைந்த ஒரு கோயில்ல வந்து எப்படி 40 பேரோ 50 பேரோ ஓட்டர்ஸ் அதான் ரெசிடென்ஸ் சொல்லி எப்படி காமிச்சாங்க, ஒவ்வொரு இடத்துலயும் 130 140 எப்படி இருந்துச்சு, இப்படி விவரங்கள் சொல்றதுனால ஜனங்களுக்கு தெரியுது நிஜமாவே ஏதோ கோல்மால் பண்ணிருக்கானுங்க போலயே அப்படிங்கிற சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லது, நாட்டுக்கு நல்லது.
அதுல அகிலேஷ் யாதவ் வந்து பீகார்ல நீங்க தேர்தலில் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்றாரு. பட்டியல்ல இருந்து பெயர்கள் தவறான முறையில நீக்கப்படாமல் இருக்கிறதையும் நமது கூட்டணியை சேர்ந்த தொண்டர்கள் உறுதிப்படுத்தணும். தவறாக பெயர்கள் இருந்தாலும் அந்த பெயர்களை நீக்குவதை உறுதிப்படுத்தணும். வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் வாக்களிப்பதையும் உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்றாரு.
கரெக்டா சொல்லிட்டார். ஆமா, கரெக்டா சொல்லிட்டார். இந்த மூணு தான் முக்கியம்.
மூணும் தான் முக்கியம்.
அந்த எலெக்ஷன் தயார் பண்ணும்போது நாங்க அந்த டேர்ம்ஸே வந்து அடிஷன்ஸ் அண்ட் டெலிஷன்ஸ், அந்த டேர்மே சேர்ப்பதும் நீக்குவதும்.
நீக்குவதும்.
ஆமா, அப்ப இந்த ரெண்டையும் கரெக்டா பாருங்க, ஏமாந்துடாதீங்க. அப்படி எல்லாத்தையும் சரியான வாக்காளர்களை சேர்த்ததுக்கு அப்புறம் வாக்குச்சாவடி போய் சரியா எல்லாரும் ஓட்டு போடுறதை உறுதிப்படுத்துங்க. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்?
இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்துல வந்த ஒரு பொதுநல மனு, அதுல நீதிபதிகள் சில விஷயங்களை சொல்றாங்க. ஒரே விஷயம்தான் சார், ரொம்ப பிரமாதமா வகுப்பெடுக்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்த வங்க மொழி பேசக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்களை வெளிநாட்டவர்னு அரசு டிஸ்கிரைப் பண்றது இல்ல, ஏதேனும் பாகுபாடான அணுகுமுறை இருக்குதா? Do you have any bias அப்படின்னு கேக்குறாங்க.
நான் பயஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். எதனாலன்னா அவங்க உள்ளூர்ல போய் ஓட்டு போட போனா அவங்க BJP க்கு ஓட்டு போட மாட்டாங்க. வெளியூர்ல இருந்துகிட்டு ஓட்டுரிமை கேட்டாங்கன்னா இவங்க நம்ம நாட்டுக்காரங்களும் இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு ஓட்டுரிமை இல்லாம ஆக்கி விட்டுறணும்.
ஓகே, அதான் ஒரு நீதிபதி அதுல மூவர் கொண்ட அமர்வு சார்.
இதுதான் திட்டம்.
அந்த அமர்வுல அந்த பொதுநல மனுவை விசாரிக்கும் போது நீதிபதி சொல்றாங்க, சில இடங்கள்ல இவர்களை கைது செய்துகிறார்கள்னு தனியா ஒரு செய்தி பிளீட் பண்றாங்க, அது வெளியில சொல்றாங்க, அதை வெளிநாட்டவர்ங்கிற சந்தேகத்துல கைது செய்யறாங்கன்னு. நீதிபதிகள் சொல்றதுதான் அதுல ரொம்ப முக்கியம். நாட்டின் பாதுகாப்புக்காக சில நடவடிக்கைகள் எடுக்கணுங்கிறதெல்லாம் முக்கியம்தான், ஒருமைப்பாட்டுக்காக சில நடவடிக்கைகள் எடுக்கணுங்கிறதெல்லாம் முக்கியம்தான், நமது வளங்களை பாதுகாப்பதற்காக நடவடிக்கை எடுக்கிறீங்க, புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதே நேரத்துல வேற சில விஷயத்தையும் யோசிச்சுக்கணும். பஞ்சாப்லயும் வங்கத்திலையும் மொழி ஒரே மொழி பேசக்கூடியவர்கள் எல்லைக்கு அந்த பக்கத்துலயும் இருக்கிறாங்க. மொழி வந்து ஒரே மொழி தான் அவங்க பேசுறது, ஆனா நாட்டின் எல்லை வந்து அவர்களை பிரிக்குது. அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். வங்க மொழி பேசுறவங்க எல்லாரையும் இங்க இந்த சைட்ல இருக்கிறவங்களையும் நீங்க வந்து வெளிநாட்டவர்னு முடிவு செய்திடக்கூடாது. அதுலதான் அவங்க அணுகுமுறையில பயஸ் இருக்கா அப்படின்னு இந்த விளக்கத்தை சொல்லி கேக்குறாங்க.
உண்மை என்னன்னா, இப்ப உதாரணமா பெங்கால் எடுத்துக்கங்க, பரிசால்னு ஒரு மாவட்டம் இருக்கு, இதுல பங்களாதேஷ்ல. அதுதான் இவருடைய ஜோதிபாசு பிறந்த சொந்த மாவட்டம் பரிசால்.
சரி சார்.
அந்த பரிசால் மாவட்டத்துல இந்துக்கள் அதிகமா இருக்கிறாங்க. அதிகமான ஒண்ணு மெஜாரிட்டி அல்ல, அப்ரிஷியபிள் மைனாரிட்டி இருக்காங்க. இந்த பார்ட்டிஷன் சமயத்துல பரிசால இருந்து வந்த பல இந்துக்கள் இங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க பெங்கால்ல. இப்ப எனக்கு நான் சப் கலெக்டரா இருந்தபோது லால்பாக் சப் டிவிஷன்ல இன்னொருத்தர் சப் கலெக்டர் இருந்தார், SN Rai சௌதரின்னு ஒரு West Bengal civil service officer. ரொம்ப அருமையான மனிதர், மிக மிக அருமையானவர், மிக நேர்மையான அதிகாரி, ரொம்ப கெட்டிக்காரர். அப்போ அவருக்கு திருமணம் முடிஞ்சதை பத்தி நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்டேன் நான், உங்க திருமணத்துக்கு அப்பா அம்மா என்ன செஞ்சாங்கன்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, பரிசால் போனாங்க, அங்க எனக்கு பொண்ணு பார்த்தாங்க, எங்க பூர்வீகத்துல தான் பொண்ணு எடுத்தோம். அந்த வழக்கம் இருக்கு பெங்கால்ல வந்து. அதுக்கப்புறம் சட்டம் இடந்துருது. அப்படி கல்யாணமாகி இங்க வந்தவங்க வந்து பை மேரேஜ், இப்ப இதுல யூஎஸ்ல அதே சட்டம் இருக்கு, பை மேரேஜ் வந்து சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். அதனால சிட்டிசன்ஷிப் வந்து நேச்சுரலா கிடைக்கும். இது மாதிரிப்பட்ட இதுல வந்து நம்ம வேற மாதிரி முடிவு எடுக்க முடியாது. இப்ப இவங்க வந்து இவங்க சொல்றது போது எப்படி இருக்குன்னா, ராய்சௌதரியுடைய மனைவி மட்டும் இல்ல, ராய்சௌதரியவே இந்திய குடிமகன் இல்லைன்னு சொல்லிடுவாங்க போல.
அந்த நிலையை நோக்கி தான் அது போகுது.
ஆமா,
அதுக்கப்புறம் சார், இங்க Tamilnadu க்குள்ள எடப்பாடி பழனிசாமி AIADMK கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறாருன்னு ஒரு செய்தி இருக்கு.
அதுல திமுக கூட்டணியிலிருந்து அந்த கட்சி வரும் இந்த கட்சி வரும்னு சொன்ன காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ பழைய கூட்டணி கட்சிகளே வருமா வராதாங்கிற சந்தேகத்துல இருக்கிறாங்களா தெரியல. அவங்க வந்து அது வரும், பாட்டாளி மக்கள் கட்சி இங்கதான் வரும் அப்படின்னு அதை சொல்ல தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க ஒரு எண்ணம் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் சொல்லும்போது கொஞ்சம் தெளிவா சொல்லியிருக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியின் இரு கோஷ்டிகளும் இங்கு வரும் என்று நம்புகிறோம்னு சொல்லியிருக்கணும். என்ன, அதான் ஏற்கனவே சொன்னேன், பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி பிரிஞ்சிருக்கிறதுல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த விதமான பலனும் கிடையாது.
கிடையாது.
அவங்களுக்கு நெகோசியேட்டிங் ஸ்ட்ரென்த்தே குறையிறது அப்படிங்கிறத உண்மை. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே கூட்டணியில இருப்பாங்கன்னு சொல்லி கண்டிப்பா நடக்காது.
ஆனா அங்க வந்து ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம் இன்னைக்கு இருக்குது, அன்புமணி மேல நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எல்லாம் இன்றைய நாளிதழ்கள்ல செய்திகள் இருக்கு சார்.
அதாவதுங்க, ராமதாஸ் ஐயா ரொம்ப ரொம்ப கோபத்தில் இருக்காரு, அதுல சந்தேகம் இல்லை. அவருக்கு என்னன்னா, நான் அதாவது அவருடைய வாதமே தப்பு. அதாவது நான் ஆரம்பிச்ச கட்சி இதுல நான் நினைச்சதான் நடக்கணுங்கிறார். அந்த வாதம் வந்து தவறானது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அமுல் வந்து இவ்வளவு பெரிய விஷயமா இவ்வளவு பெரிய நிறுவனம் வந்தது காரணம் கொரியன் தான். பல பேருக்கு தெரியாது, மில்க் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, பால் உற்பத்தி துவங்குறதுக்கு முன்னாடி 2 வருஷம் இவர் வந்து கனெக்டிவிட்டியை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணார். ஒரு கையில வந்து வயர்லெஸ் செட்டு கொடுத்து வெட்டினரி டாக்டருக்கு வயர்லெஸ் செட் கொடுத்தாரு. இது மூலம் விருட்டுன்னு சொல்லி கான்டாக்ட் பண்ண முடியும் இவங்க மாடு வச்சிருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயம். அதுக்கப்புறம் வந்து கமர்ஷியல் ஆக்டிவிட்டி, எந்த எந்த இடத்துல இருந்து பால் வந்தா எந்தெந்த இடத்துக்கு அவங்க வாங்கணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினார். இந்த அமுல் ஒரு நிறுவனம் இவ்வளவு பெரிய நிறுவனம் வளர்ந்ததுக்கு அவர் தான் காரணம். ஆனா அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு, சில காரியங்கள் இது மாதிரி இப்ப இன்னைக்கு ராமதாஸ் ஐயா செய்யற மாதிரி எதேச்சதிகாரம் என்று மற்றவர்கள் நினைக்கும் அளவிற்கு சில காரியங்கள் சொன்னார். ரொம்ப துரதிருஷ்டவசமா அவர் வந்து நிறுவனத்திலிருந்து நீக்கிட்டாங்க. நீங்க செய்யறது எந்த நிறுவனத்தை நீங்க கட்டி காத்து வளர்த்தீங்களோ அந்த நிறுவனத்துக்கே ஆபத்தா போயிரும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நீக்கிட்டாங்க. நமக்கு எந்த நேரத்துல இருக்கணும் எந்த நேரத்துல போகணுங்கிறதுல வந்து ஒரு தெளிவு இருக்கணும். ராமதாஸ் ஐயா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்ததுல வந்து அவருக்கு இருக்கிற பங்கை பத்தி யாரும் சந்தேகப்படவே முடியாது. வேற வேற பேர்ல இருந்த அத்தனை பேரையும் வன்னியருங்கிற ஒரு குடைக்கு கீழே கொண்டு வந்தது. வேற வேற ஜாதி பேர்ல இருந்தாங்க, அவங்க எல்லாரையும் ஒரு குடைக்கு கீழே கொண்டு வந்தது வந்து ராமதாஸ் ஐயா தான். ஆனா அதே சமயம் அவருக்கு வந்து அவருடைய ஒரு பேரனை வந்து அவர் வந்து இளைஞரணி தலைவராக கொண்டு வரணும்னு சொன்னபோது அந்த அவர் விருட்டுன்னு அதை அனௌன்ஸ் பண்ணார். அப்ப அந்த நேரத்துல அன்புமணி அது விருட்டு ரியாக்ட் பண்றது தவிர ஒரு வழி அவருக்கு இல்லைங்கிற சூழ்நிலை வந்தது. ஏன் இன்னும் அவருக்கு அனுபவமே இல்லையே, நீங்க எதுக்கு அதுக்குள்ள அவரை கொண்டு வரணும்னு சொல்லி பாக்குறீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயமா இருக்கும். ஏன்னா அந்த நேரத்துல சொல்லாம இருந்தா அது வந்து இதா இருந்திருக்கும், எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கும், அவர் தான் இளைஞரணி தலைவர்னு சொல்லி. அப்ப அதுல ஆரம்பிச்சதை வந்து இவங்க தங்களுக்குள்ள பேசி தீர்த்திருந்திருக்கணும்.
அன்புமணி வந்து 4-5 தடவை சொல்லிட்டாரு, ஐயா தான் தலைவர், எங்களுக்கு ஐயா தான் வழிகாட்டி, ஐயா சொன்னதுதான் எங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, சிரமமா இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஆனா பிரச்சனை என்னன்னா, இப்படி எல்லாம் சொல்ற அன்புமணி கூட்டணி அப்படிங்கிறத பொறுத்த மட்டும் அவர் மனசுக்குள்ள பாஜக கூட தான் போகணும்னு சொல்லி இருக்காரு. ரொம்ப தெளிவா இருக்காரு. ஏன்னா அவருக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகணுங்கிற ஆசை இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் பேசி இதை வேற விதமா வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். கொண்டு போகல.
அஜித்
இன்னைக்கு உள்ள நிலைமையில
பவார் கூட வெளியில போனவங்களும் சரத்பவாரை இப்படியே தான் சார் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுடைய தலைவரே சரத்பவார் தான், சரத்பவார் இல்லைன்னா கட்சிகளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வெளியில போனாங்க.
ஆமா
இங்க இவங்க சொல்றதும் அப்படித்தானா?
அப்படித்தான் அப்படித்தான். அதாவது தேவை இருக்கு. ராமதாஸ் ஐயா வந்து தாக்கி பேசக்கூடாது. அவரை தாக்கி பேசினா சரி, வன்னியர்கள் மத்தியில செல்வாக்கு ரொம்ப குறைஞ்சிரும் டாக்டர் அன்புமணிக்கு. அதனால அவங்கள வந்து ஆனரபிள் பொசிஷன்ல வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்களே ஒழிய மனசோட ரெண்டு பேரும் ரொம்ப விலகி போயிட்ட மாதிரி தான் தெரியுது. இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. இந்த இதுல வந்து கிராமத்துல வந்து சில சமயம் பையன் மேல கோவம் வந்துச்சுன்னா பையன் ஓட ஓட அப்பா விரட்டி விரட்டி அடிப்பார். அடுத்த 4 நாள் கழிச்சு பையனை கட்டி பிடிச்சி அழுவாருங்கிறது வேற விஷயம். ஆனா அந்த நேரத்துல ஓட ஓட விரட்டி அடிப்பாரு. இப்ப ராமதாஸ் ஐயா அந்த மூட்ல இருக்காருன்னு தோணுது எனக்கு.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.